தேவியானினாமாக மாகி மாமாய சுமலைகளில் வாட்ட மகனமா தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
திக்கத்திரமுத்த புரிவீரர் திக்கத்திரமுத்த புரிவீரர் மற்ற பலமுத்த புரிகாலனே தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
திக்கத்திரமுத்த புரிவீரர் திக்கத்திரமுத்த புரிவீரர் மற்ற பலமுத்த புரிகாலனே தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
ஆவணி தன்னில் அமர்ந்த வேலனே மாணவ தரமம் வரை சூழனே. மாவழி தன்னில் அமர்ந்த வேலனே மாணவ தரமம் வரை சூழனே. ஆபத கிழமையாக வேலனே, ஆபத கிழமையாக வேலனே, கதி என ஒரு கதி முனைந்தேன் நானும் தேவா.
திருநடனம், திருநடனம், திருநடனம்.
பிறந்தக்க பிறமையா மானிட பிறமையில் பல தமிழக எண்ணெடுத்து பாலூட்டி சீராட்டி பண்புதரை சேர்த்தோட்டி தாளாட்டி தமிழ் ஊட்டி தன்மான உணர்வூட்டி என்னை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த முதலடக்கம். 5 வயது பருவத்தில் அறியாத நேரத்தில் பிஞ்சுவல எண்ணங்கள் பிறந்தவர காலத்தில் உயர்மை எழுத்துக்களை உன்னதமாக எழுத்தளித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த முதலடக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவனாக விளங்கும் இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம்.
சைலன்ஸ்.
இந்த குணபுரி நாட்டை குணசேகரன் என்று பெயர் என்னுடைய நாட்டு மக்களுக்கு எக்குறையும் இல்லாமல் ஆட்சி புரிந்து வருகிறேன். ஆண்டவன் அருளால் குணவதி என்ற மங்கையை வணங்கேன். நாங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு 2 குழந்தைகளை பெற்றெடுத்தோம். பெண் குழந்தைகள். மூத்தவளுக்கு காவேரி என்றும் இளையவளுக்கு காவியா என்ற பெயர் சூட்டி பிள்ளைகள் வளர்ந்து விட்டார்கள். காலாகாலத்திலே தாய் தந்தையாக நாங்கள் செய்ய வேண்டிய கடமை செய்து முடிக்க வேண்டும். என்னுடைய மனைவி குணவதியை சந்திக்கிறேன். குணவதி,
அழகை முருகனிடம் ஆசை வைத்தேன், அவனாலயத்தில் மலர் பூஜை செய்தேன்.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தி அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை செய்தேன். அன்னை உறவுக்கென்று உயிர் வளர்த்தி,
அண்ணல் உறவுக்கென்று உயிர் வளர்த்தேன்.
அன்னை உறவுக்கென்று உயிர் வளர்த்தி அவள் அருளை பெறுவதற்கு உடல் வளர்த்து.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், வனாலயத்தில் அன்பு மலர் பூஜை செய்தேன்.
பனிப்பொழி மாலையிலோ பழமுதிர் சோலையிலோ,
பனிப்பொழி பழமுதி சோலையில்
பனிப்பொழி மாலையிலோ பழமுதிர் சோலையிலோ கனிக்குழி வேலையிலோ கன்னி மண்ண பொழுங்கி விட்டு அவன் மீது விளக்கானே, அவன் மேல் விழுகானே, ஐயன் கைப்பட்டவுடன் அழகுக்கு அழகான
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை செய்தேன்.
மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ,
மலை மேல் இருப்பவன் மயில் மேல் வருபவனோ.
மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மெய்யுருக பாட வந்தா தன்னைத்தான் தருபவனோ, அவன் மேல் விளக்கானே அவன் மேல் விழுகானே, அகிசை தொட்டவுடன் அழகுக்கு அழகான
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை செய்தேன்.
வணக்கம். நாடு வாழ நற்றமிப்பாடை வீர நடைப்படை நெத்தி திலகமிட்டு வீரவாள் கொடுத்து போர்க்களத்துக்கு சென்று போரில் வென்று வெற்றியோடு வாமகன் சொன் வீர பெண் பிறந்த நாடு இந்த குணபுரி நாட்டை ஆண்டு வரும் மாமன்னருக்கு மனைவியாக குணவதி குணவதி என்ற பேரோடு திருடி அனைத்திலும் அத்தானை சந்திப்பது விளக்க. அத்தா நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறார், சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார்.
நைனா என் முண்டாட்டி வந்துக்கிறாளா? லவ் பண்றியா? அப்பா என்னப்பா?
நாதஸ்வர ஓசை
அப்புறம்
நாதஸ்வர ஓசையிலே தேவி நடமாடுகிறாள். ஓசையிலே
நாதஸ்வர ஓசையிலே தேவி வந்து பாடுகிறா, சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறா. நாதஸ்வர ஓசையிலே
ஓசையிலே
சாமி வேற வந்து கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தில் தங்கமத்தில்,
கோலமிட்ட மணவரையில்
கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தில் தங்கமத்தில் மாலையிட்ட பொங்கழுத்தில் தாலி கட்டும் வேளையிலே ஊரார்கள் வாழ்த்துரைக்க ஊர்வலத்தில் வரும் பொழுது, ஊரார்கள் வாழ்த்துரைக்க ஊர்வலத்தில் வரும் பொழுது தேவி வந்து பாடுகிறா, தேவி நடமாடுகிறா,
நாதஸ்வர ஓசையிலே தேவி நடமா
தேவி வந்து பாடுகிறா, சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறா. நாதஸ்வர
ஓசையிலே
என்னங்க குணவதி வாழ்த்துங்கள் அத்தா.
கன்னியா குணபதி, ஆண்டவன் உனக்கு பூசும் மஞ்சளும் திருமாங்கல்ய பாக்கியத்தை தர வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க வாழ்க.
நம்ம இருவர் செய்த புண்ணியமே அதுதானே அத்தா.
இல்லை, முன்னோர்கள் செய்த புண்ணியம் தான் நாம் இருவரும் வாழ்க்கையில ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
அப்படியே ஆகட்டுமே.
ஆமா, பிள்ளைங்க எங்கம்மா?
நம்மளை பார்க்காம ஒரு சனமும் இருக்கவே மாட்டார்களே.
அப்படியா?
குழந்தைங்க வந்துருவாங்க, விரைவில் வருவாங்க.
வருமா, வருவாங்க வருவாங்க.
கருப்பு இருக்கிறாங்க. வாங்கம்மா, அப்புறம் வரேன்.
வாங்கடா ராஜா. என் பொண்ணுங்க
ரோசாப்பு மாலையிலே
எங்கள் வீட்டு பூஜை அறையில் இன்னொரு கைகள்.
சொந்தம் விட்டு சொந்தம் சேர்ந்தால் எங்க வீட்டில் யார்தான் தேரோட்டம்? ஒரு கோடி மலர் தூவி ஊர் வாழ்த்த அந்த ஒரு கொட்டு வந்து
ரோசாப்பு மாலையிலே
காலமெல்லாம் வாழும் வந்தோம், ஆயிரம் சேர்ந்து வாழ்ந்தோம். சொந்தம் விட்டு சொந்தம் சேர்ந்தால் எங்க வீட்டில் யார்தான் தேரோட்டம்? ஒரு கோடி மலர் தூவி ஊர் வாழ்த்த அந்த ஒரு கொட்டு வந்து.
ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லைப்பு சேர்கிறதே.
அப்பா அம்மா, நீங்கள் இருவரும் எங்களை வாழ்த்துங்கள்.
என்னம்மா
மகளே காவேரி, காவியா,
ஆ
சொல்லுங்கப்பா.
நோய் நொடி இல்லாமல் ஆண்டவன் அருள் பெற்று பல்லாண்டு காலம் பல கோடி காலம் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று தாயும் தந்தையுமாக நாங்கள் உங்களை வாழ்த்துறோம்மா.
சிறப்பா இருக்கணுமா,
அப்படியாம்மா?
அம்மா எதுக்காக தெரியுமா அழைச்சாங்க?
எண்ணம் போல் வாழ்க.
எதுக்காக?
கேளுமா.
முன்ன மாதிரி இல்லாட்டி உடம்பு எங்களுக்கெல்லாம் எவ்வளோ வெளியூர் போய் எவ்வளோ படிப்பு படிச்சிருக்கீங்க, அதெல்லாம் தஸ்து புஸ்துன்றீங்க.
ஆ ஆ அம்மா,
இங்கிலீஷ்ல எங்களுக்கு புரிய மாட்டுது, தெரிய மாட்டுது.
தசுனா 10 புஸ்துனா ஒண்ணும் இல்லம்மா.
இப்ப என்னதான் சொல்ல வரீங்க நீங்க?
அதனால உங்க இருவரும் இப்ப ஆரம்ப பள்ளியில ஒன்னாங்களே சந்தாக்க போறேன்.
ஓ போமா அப்படிக்கா.
என்னம்மா நீங்க
என்னடி கண்ணு?
என்னம்மா நினைச்சுங்கிற நீ?
ஒன்னாவதுமா, ஒன்னாவது
ஏ
அப்பா என்னப்பா அம்மா சொல்றாங்க, நீங்களும் சொல்றீங்க?
அடி கணக்கால ஸ்ட்ராங்கா போட்டாதாம்மா மேல் கட்டாட கட்டிக்கினே போலாம்.
என்ன கண்ணு? பேஸ் பாட்டா பேஸ் பாட்டா பேஸ் பாட்டா நல்லா இருக்குண்டியே.
அப்பா நீங்க இப்ப என்னப்பா நீங்க கல்யாணம் பண்ற வயசுல நான் இருக்கிறேன், என்ன போய் 1ஆம் கிளாஸ் பள்ளிக்கூடம் போக சொன்னா நான் எப்படி போறது?
அடி கணக்கால ஸ்ட்ராங் இல்லைன்னா ராஜா,
ஏய் வர வர நவநாகரிகமே உங்களுக்கு இருக்க மாட்டேது. என்னடியே
ஏய் நம்ம வேணாம், நாகரிகம் போதும்.
ஏமா
போயிட்டு ஒன்னாவது படிக்குமா, உலக அனுபவம் தெரியும்.
நாகரிகம் என்னடி?
உலகம் என்னம்மா சொல்லும்?
உலக ஆயிரம் சொல்லட்டுமே, உலகத்தை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது. உனக்காகத்தான் நீ வாழணும். படிப்புக்கு ஏது வயசு? வயசு இருந்தா படிச்சுக்கிட்டே இருக்கலாம்டி.
சரி, ஏன் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறீங்க?
வெட்டிங் டே எங்களுக்கு கல்யாண நாள்.
ஏன் அம்மா உங்களுக்கு கல்யாண நாளாடி?
கை குடுறி அம்மாவுக்கு?
ஆமாண்டி.
அம்மா
Thank you thank you thank you. ம் ஜாகிரதையா போயிட்டு
சரி போயிட்டு வரேன்ப்பா.
அப்பா
வாங்கம்மா, சீக்கிரம் வந்துருங்க.
அவ கழுத்துல இருக்கிற தாலிக்கும் பொட்டுக்கும் சொந்தக்காரன் நானு.
சரிப்பா, உங்களுக்கு கை கொடுக்குறீங்க.
அம்மாவுக்கு மட்டும் கை கொடுக்குறீங்களா?
உனக்கு வேற தரம்பா.
10 மாசம் சுமந்தது நான் அல்லவா?
அப்பங்காரனா தூக்கி தெருவில் போட்டுருங்க.
என்னப்பா பேசுறீங்க?
அப்பா உங்களுக்கு முத்தம் கொடுக்குறப்பா.
வழியில நீ துடிச்ச பிரசவ வழியில நான் துடிச்சது குழந்தைங்க எனக்கு கை கொடுத்தாங்க. அது போய் ஒரு கணக்கு உனக்கெல்லாம் ஒரு கம்முன்னு
அது ஏன்டி அங்கே கை வச்சுங்கிற?
கோவம் வருது. அதனால சொல்லுமா.
அம்மா இங்க பாருங்கம்மா, எனக்கு ஸ்லேட் வேணும், பல்பு வேணும்.
ராஜா பழப்பு தானே
எல்லாம் ரெடியா இருக்கு, நீங்க கேட்க வேணாம், கேட்க வேணாம்.
ஆமா
நீட்டா கனமா வாங்கி வச்சிருக்கிற.
அதெல்லாம் நீ கேட்க
அவளுக்கு.
யார் யாருக்கு என்ன சைஸ் வேணுமோ போய் எடுத்துங்க.
வேணாடி. வாங்க குழந்தைங்க ஸ்கூல் ஆரம்ப பள்ளி போயிட்டு வரட்டும் வாங்க.
போங்க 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 போங்க.